ஒரு அழகான கிராமத்தில் விவசாயி வாழ்ந்தான். அவர் தினமும் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து இரண்டு குடங்களில் சுமந்து வந்தார். ஒன்று புதிது, வலிமையானது. மற்றொன்று சின்ன பிளவுகள் கொண்டது. ஒவ்வொரு நாளும் நல்ல குடம் பெருமையாகச் சிரித்து, "நான் முழு நீரையும் கொண்டு வருகிறேன். ஆனால் நீ பாதியிலேயே கசிந்து பயனற்றவன்" என்று கேலி செய்தது. அதைக் கேட்ட உடைந்த குடம் வருந்தி, "ஆமாம், நான் பயனற்றவன்தான்" என்று சோகமடைந்தது. ஆனால் உண்மையை விவசாயி மட்டும் அறிவான். அவன் சிரித்தபடி மலர்களைக் காட்டி, "உன் பிளவுகளால்தான் பாதை முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கிறது. என் வீடும் என் கிராமமும் அழகாக இருக்கிறது. நீ பயனற்றவன் அல்ல, தனிச் சிறப்பு கொண்டவன்" என்றான். அதைக் கேட்ட உடைந்த குடம் மகிழ்ச்சியுடன் சிரித்தது. கதையின் கருத்து: ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மைதான் பிறருக்கு நன்மை தருகிறது.